இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். So first news Kajal Agarwal பற்றி.
Yes, first news. ஆமாம், kajal agarwal வந்து பொதுவாகவே அவங்க ஃபேன்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க.
அப்படியா?
பட் அதை தாண்டி சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ இணையதளத்து மூலமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க.
ம்,
ஸோ அவங்கள அடைய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, 75 லட்சம் வந்து ஏமாந்துருக்காப்புல. அது ராமநாதபுரத்தில் அடைய முடியுமானா அது தெரியல அப்படின்னு அந்த நியூஸ் வந்து நான் படிச்சுட்டேன்.
அடைய முடியுமானா?
ஓகேவா? ஆமாம், என்ன பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
ஸோ பொதுவாகவே ஒரு ஆசை இருக்கும்ல எல்லாருக்கும், ஆசை யாரை விட்டது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எய்ம் பண்ணி எப்படியாவது கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ மன்னை சாதி கூட ஹன்சிகாவுக்கு வந்து ரூட் போட்டுட்டு இருக்காப்புல, தெரியும்ல?
ஹன்சி ஹன்சின்னு உருகிட்டு இருந்தாரு. இப்போ அதே மாதிரி ஒருத்தர் kajal kajal உருகிட்டு இருக்காரு.
எஸ்,
உருகிறது மட்டும் இல்லாமல் 45, நான் இவ்வளோ இது 75 75 லட்சம்.
75 லட்சம். அதுவும் பார்த்தீங்க.
அட பாவி கிராதகா. ஆ,
ஆமாம், அது ஃப்ரெண்டு கூடவே இருந்த ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்கு மச்சி அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காப்புல.
ஓகே
அந்த வெப்சைட்டில் போனால் சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்கு. ஒரு 50,000 ரூபா நீங்கள் கட்டுங்க, அதுக்கப்புறமா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம காஜலோட மார்ஃபிங் பண்ண ஃபோட்டோ ஒன்று அமுச்சு விட்ருக்காங்க.
ஓகே.
அதை பார்த்துட்டு இன்னும் ஆசை அதிகமாக என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ அடுத்த லெவல் கான்டாக்டில் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு கேக் காசாக கொடுத்துருக்காங்க. அவங்க மொத்தம் ஒரு 75 லட்ச ரூபா ஏமாந்துட்டுக்கு அப்புறம் தான் தெரியுது இது வந்து உண்மையான விஷயம் கிடையாது.
ம்,
ஏமாத்தின வரையும் கண்டுபிடிச்சிட்டாங்களாமா.
பேராசை பெரும் நஷ்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இது அப்படின்னு சொல்லலாம்.
எஸ்
அது என்ன பொண்ணுங்க ஃபோட்டோ அனுப்பிச்சாலே காசை வாரி வாரி கொடுக்குறாங்கல்ல, அவங்க காசு வந்து வீணா போனது தப்பே இல்லை, தொலைஞ்சு போட்டு காசு.
எஸ், இதை ஏமாத்தின யார் தெரியுமா?
யாரு
சரவணன் அப்படின்ற ஒரு ப்ரொடியூசர் தான் ஏமாத்திருக்காராமா. ஸோ அவரையும் கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா, சிறப்பாக போலீஸ் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்களாமா.
சம்பவம் பண்ணியிருக்காங்களா?
ஸோ இதுதான் பேராசை பெருநஷ்டம் அவங்க சொன்னது தான். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், பிக் பாஸ் வீடு அப்படின்னாலே ஒரு கலவரமான ஒரு பூமி அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், கலவர் வந்து அவங்களே இது பண்ணல, இவங்களா கொளுத்தி போடுறாங்க. Because உள்ள கண்டென்ட் இல்லை, நம்மளா அதை கண்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஓப்பன் நாமினேஷன், மொட்டை கடுதாசி, காதல் பிரச்சனை இதெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு என்ன சொல்ல போறோம்? ப்ரோமோ பத்தியா?
ப்ரோமோ இல்லை, மதுமிதா இருக்காங்க இல்லையா?
ஆமா
மதுமிதா வந்து தமிழ் பொண்ணு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே சில பேருக்கு வந்து என்னாச்சுன்னா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, நான் தமிழ் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சாண்டி கூட சின்னதாக ஒரு இஷ்யூ நடந்தது தெரியுமா?
ப்ராப்ளம் ஆச்சு. ஆமா ஆமா, எஸ் தெரியும்.
ஆமாம், என்ன இஷ்யூன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ சாண்டி கூட பிரச்சனைனா வெளியில் சும்மா தான் இருக்கும், யாரும் இன்டர்வியூ எடுக்கணும்ல, யார் இன்டர்வியூ எடுப்பாங்க?
எஸ், kajal. ஆனா எனக்கு என்ன தெரியுமா டவுட்டு, சாண்டியோட ஒய்ஃபை தான் இன்டர்வியூ எடுக்கணும்.
kajal,
ஏன் டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாம் kajal எடுக்கிறாங்கன்னு தெரியல.
சில்வியா. ஆமாம்,
அதில் kajal தெரியுமா சொல்லியிருக்காங்க, பயங்கரமா வந்து கோவப்பட்டிருக்காங்க.
ம்,
சாண்டி ஒரு சரியான இழிச்சவாயி, இதே மாதிரி வேற இடத்துக்கு கட்டியிருந்தாங்கன்னா அவங்க வேற மாதிரி கத்திருப்பாங்க. சாண்டி
இதே நான் மட்டும் அங்கே இருந்தா நான் அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி டென்ஷன்.
இருந்தாலும் அவங்க லவ்வரை திட்டின ஒரு கோவம் வரும்ல.
எக்ஸ் லவர்
ஆனாலும் சில்வியா தான் பேசணும், நீங்க ஏன் பேசுறீங்க?
இருந்தாலும் அந்த காதல்ன்றது வந்து எப்பயுமே வந்து முருகாமல் அப்படியே வருஷமாக இருக்கும்.
காதல் காரி துப்புனா கூட வந்துட்டு காதல் கண்ணு வந்து மூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ நாளைக்கு பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்தா நீங்கள் அவங்கள்ட்ட கத்துவீங்களா, நீங்கள் எப்படி சாண்டிட்ட கத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க கொந்தளிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சாண்டி வந்து அவங்களும் நார்மல் ஆயிட்டாங்க உள்ள. சாண்டி மதுமிதா வந்துட்டு இப்படிலாம் டான்ஸ் ஆகிட்டு நார்மல் ஆயிட்டாங்க.
ம்,
ஸோ நம்ம ஏன் அதை பற்றி பேசணும்?
ஓகே சார், அதனால் எப்படியே முடிச்சிருவோம். இதுக்கப்புறம் சூப்பர்.
ப்ரோமோ வேறு இன்னைக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுவும் நம்ம அப்படியே ஆட் பண்ணிடுவோம். ஸோ இன்னைக்கு ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சுட்டு பிடிச்சிருக்கு. லாஸ்ட்லேயே வந்து இப்படியும் பேசுகிறாங்க அப்படியும் பேசுகிறாங்க.
எப்படிதான் பேசுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது.
ஆனால் அவங்க ம்
சடனா வந்துட்டு சாக்ஷி வந்துட்டு எனக்கு உன்கிட்ட கதைக்க விருப்பம் இல்லை, நான் கதைக்கல உங்ககிட்ட அப்படிங்கிறாங்க. சடனா வந்துட்டு சாக்ஷிக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்களுக்கு நான் தான் காரணம், என்கிட்ட யாரும் கதைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. என்னதாம்மா கதைக்கிறேன், பேசாம போவோம் அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அண்ட் கவின் எல்லா கோலும் அவரு போட்டுட்டு நான் பாலே எடுக்கலைங்க அப்படிங்கிறாரு.
எஸ்,
ஸோ அது எப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்னதான் சாக்ஷி வந்துட்டு கொஞ்சம் விஷப்பாம்பா இருந்தாலும் அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும் இல்லையா?
ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். பட் ஆனால் அது உண்மையான ஃபீலிங்ஸாக இல்லையான்றது தான் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்க வேண்டும். அது வந்து எலிமினேஷன் வரும் இல்லையா, அது அப்போ தான் வந்து குறும்படம் மூலமாக காட்டுவாங்க ஏதாச்சும்.
கமல்
ம்
ஓகே, குறும்படம் வந்து இதுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. அப்புறம் வந்து மருத்துவ முத்தம் ஆயிடும்.
ம்
பொறுத்திருந்து பார்ப்போம். இங்க மருத்துவ முத்தம் இருக்கா இல்லை மருத்துவம் இல்லாத முத்தம் இருக்கா? நிறைய முத்தங்கள் உள்ள போயிட்டு இருக்கு. மோகன் வைத்தியா வேற வெளில போயிட்டாரு. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் யார் மோகன் வைத்தியாவை மாற போறாங்க அப்படிங்கிறது எல்லா கேள்விக்கான பதிலும் நம்ம பிக் பாஸ் பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நியூஸ்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இப்போ என்ன இருக்குன்னா, சாக்ஷி மேலே போயிட்டாங்க, ரேஷ்மா கீழே வந்துட்டாங்க. ஸோ ரேஷ்மா எவிக்டாருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம்
சாக்ஷி மேபி அழுது ஓட்ஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த கருத்துக்கள் பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
Yes, tata bye, take care from Amalan Swathi Krishnan.
Tata bye. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, ஜாக்பாட் படத்தோட ப்ரொடியூசரோட பேர் என்ன? Option A SR Prabhu, option B Karthi, option C K Gnanavel Raja, option D Suriya. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டானது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கான டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.